மூணாறு GVHSS நூற்றாண்டு விழாவின் பாகமாக தமிழில் தயாரிக்கப்பட்ட சிகரத்தின் பறவைகள் என்ற பாடலை தேவிக்குளம் துணை நீதிபதி சுனில் பெர்க்மான்ஸ் வர்க்கி வெளியிட்டார். மூணார் K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறு GVHSS பள்ளியின் நூறாம் ஆண்டு கொண்டாட்டத்திற்கு தயாராகும் நிலையில் பள்ளியையும் மூணாறையும் பெருமைப்படுத்தும் வகையில் தமிழ் மொழியின் சிகரத்தின் பறவைகள் என்ற பாடல் வெளியிடப்பட்டது. கண்ணன் தேவன் மலைகளின் அழகையும் பள்ளியினுடைய பெருமையையும் வர்ணிக்கும் இப்பாடலை பள்ளியின் முன்னாள் மாணவர்களான சன்னி அரக்கல் எழுதி இசையமைத்துள்ளார். விழாவிற்கு அமைப்பு குழு பொது கன்வீனரும் பள்ளியின் தலைமை ஆசிரியருமான டாக்டர் எஸ் ஜெயலட்சுமி தலைமை தாங்கினார். உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று குப்பைகள் மறுசுழற்சி மேலாண்மை ஹில்தாரி அமைப்பு நடத்திய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை துணை நீதிபதி வழங்கினார். மூணாறு அரசு கல்லூரியின் முன்னாள் முதல்வர் doctor T Chandran, O S A working president Liji Isaac, வழக்கறிஞர் ஆண்ட்ரூஸ் மேத்யூ, சன்னி அரக்கல் உள்ளிட்டவர்கள் பங்கு பெற்று வாழ்த்தி பேசினர். சீனியர் அசிஸ்டன்ட் டெரின் பை வரவேற்பும் ஸ்டாஃப் செக்ரட்டரி கே சுப்பிரமணி நன்றியும் தெரிவித்தனர். தொடர்ந்து இணைந்திருங்கள் மூணார் K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.